வணக்கம். பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று மங்கலத்தில் இன்று முதல் கால்நடை மற்றும் காய்கறி வாரச்சந்தை துவங்கியதால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் அதன் சுற்றுவட்டார இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து மங்கலத்திற்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள் வாங்கிச் செல்லும் நிலை இருந்து வந்த நிலையில் மங்கலத்தில் காய்கறி மற்றும் கால்நடை வாரச்சந்தை வேண்டுமென பொதுமக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று ஊராட்சி நிர்வாகம் சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர் குணசுந்தரி ஜானகிராமன் தலைமையில் சிறப்பு பூஜைகளுடன் இன்று முதல் கால்நடை மற்றும் காய்கறி வாரச்சந்தை தொடங்கியதை தொடர்ந்து வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கிடையே பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. இதில் மக்கள் பிரதிநிதிகள் மாவட்ட கவுன்சிலர் சகாதேவன், ஒன்றிய கவுன்சிலர்கள் பிரபாகரன், சிவகாமி தங்கராஜ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கோபுரத்தினம், முன்னாள் துணைத் தலைவர் மண்ணு மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பார்வையிட்டு பொருட்களை வாங்கி சென்றார்கள்.
ஆடு ஆடு.